ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை ஆன்மீக அனுபவம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒரு சீடன் குருவை பார்த்து கேட்டான், சுவாமி, ஆன்மீகம் என்றால் என்ன? ஆன்மாவை அறிதல் ஆன்மீகம். அறிதல் என்பது கூட தவறு. ஆன்மாவாய் இருத்தல் ஆன்மீகம் என்று பதிலளித்தார் குரு. ஆன்மீகம் என்பது இன்று தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு பாமர மக்களையும் தவறாக வழிநடத்த வழிவகை செய்கிறது. ஒருவர் ஒரு விஷயத்தை தான் எந்த அளவுக்கு அனுபவபூர்வமாக புரிந்து கொள்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக அமைய முடியும். திருமூலர் ஒரு திருமந்திரத்தில் போலி குருமார்களால் உண்டாகும் அபாயத்தை தெளிவாக விளக்குகிறார். குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர், குருடும் குருடும் குருடாட்டமாடி குருடும் குருடும் குழி விழுமாறே. குருடு என்பது அறியாமை. தன்னை யார் இருந்து என்று புரிந்து கொள்ளாமை அறியாமை எனப்படும். தன் ஆத்மாவை அறியாது இருத்தல் அறியாமை. இந்த அறியாமை இருளை போக்குபவர் ஒளி வடிவான தன் சொந்த ஆத்மாவை உணர்ந்து அதுவாக இருக்கும் சத்குரு. பொதுவாக அறியாமையில் உள்ள சீடன் மெய்ஞான நிலையில் நிலைத்த ஆன்மீக குருவை அடையாளம் காண்பது மிகவும் கஷ்டம். அவனுக்கு உண்மையான தாகமிருந்து இறை அருளும் உதவுமாயின் சத்குருவை தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கும். சத்குரு என்பவர் எந்த அடையாளமும் அற்றவர், ஆடம்பரமற்றவர், பார்ப்பதற்கு மிகவும் எளிமையாக இருப்பவர், பேதம் பாராட்டாதவர். எந்த அடையாளமும் இல்லாத அவரை சாமானியனான நாம் எப்படி அடையாளம் காண முடியும்? எனவேதான் ஆன்மீகத்தில் அநேகம் பேர் வழி தவறிவிடுகிறார்கள். தானே ஏதோ ஒன்றை ஆன்மீகம் என்று கண்டுபிடித்து அறியாமையில் வரும் சாதகனை மேலும் அறியாமை இருளில் தள்ளி தனக்குத்தானே மேலும் பாவ சுமையை ஏற்றிக்கொள்கிறார்கள். பகவான் ரமணர் ஆத்ம ஞானி ஆத்ம ஞானிக்கு செய்வதற்கு என்ன உள்ளது என்றது கேட்கிறார். தன்னை அழித்தெழுந்த தன்மையானந்தருக்கு என்னை உளது ஒன்று ஏற்றுதற்கு தன்னையலா அந்நியம் ஒன்றும் அறியாத அவர் நிலைமை இன்னதென்று உன்னல் எவன்?
நான் என்ற அகங்கார அடையாளத்தை அழித்து விழித்து தன் ஆத்ம ஆனந்தத்தில் சுகித்திருக்கும் ஞானிக்கு இந்த உலகில் ஆற்ற வேண்டிய கடமை என்ன உள்ளது? தன் ஆன்மாவை தவிர வேறு அந்நியம் ஒன்றும் அறிய மாட்டார் அவர். அவ்வாறு அடையாளமில்லாமல் இருக்கும் அவருடைய நிலையை யார்தான் என்னதென்று கணித்து சொல்ல முடியும் என்று கேட்கிறார் பகவான் ரமண மகரிஷி. இதுதான் ஆன்மீகத்தில் உள்ள பெரிய பிரச்சனை. குரு ஆத்மஸ்வரூபமாய் ஏகாம ஏகமாய் இருக்கிறார். அவருக்கு அந்நியமாக இரண்டாவது ஒரு வஸ்து இல்லை. தன்னை அறிதல் என்பது தானாக அதுவாக இருப்பதேயாகும். இதை பகவான் உபதேச உந்தியார் பாடலில் கூறுகிறார். தானாயிருத்தலே தன்னை அறிதலாம், தான் இரண்டு அற்றதால் உந்தி பெற தன்மய நிட்டை ஈது உந்தி பெற. இரண்டில்லாமல் ஏகமாய் ஆத்ம நிட்டையில் அழ் ஆழ்ந்திருப்பவர் குரு. ஒரு அனுபவம் என்றால் அனுப அனுபவிப்பவன், அனுபவிக்கப்படும் பொருள், அனுபவம் என்று இருக்கும். இங்கே அனுபவம் மட்டும் நிகழும். அனுபவனாய் அனுபவிப்பவனாகிய அகந்த எழுச்சி உணர்வு அழிந்து ஒருமை உணர்வு மட்டும் எஞ்சி நிற்கும். அந்த அறிவு எப்படிப்பட்டது என்றால் தன்னை அறிதற்கும் அறிவித்தற்கும் அந்நியமில்லாத சூன்யம் போன்ற ஞானம். இதை அடுத்த உபதேச உந்தியார் பாடல் விளக்குகிறது. அறிவறியாமையும் அற்ற அறிவே அறிவாகும் உண்மையீது உந்தி பெற அறிவதற்கு ஒன்றில்லை உந்தி பெற. அறிவும் அறியாமையும் ஆகிய இரட்டைகளற்ற அறிவு உண்மை ஞானம், மெய்ஞானம். தான் அறிவதற்கு ஒன்றுமில்லை. ஏனென்றால் அறிபவனும் அறியப்படும் பொருளும் ஏகமாகிவிட்டன. நீ நானற புலிநிதம் களிமயமா நின்றிடு நிலையருள் அருணாச்சலா. அருணாச்சலா, நீ நான் என்ற பேதம் நீங்கி ஏகமாய் ஆனந்த நிலையில் நிற்க அருள்வாய் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.